ஹாய், லாஸ்ட் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்? இந்த ஆன்மா தான் நமக்குள்ள உயிராக இருக்கு இல்லையா, அந்த ஆன்மா தான் நாம அப்படின்னு சொன்னேனா? சரி, இது எங்கேருந்து வந்தது, இது எங்கே போச்சு கேள்வி வருதா? போது போதுன்னா எங்கே போகுது? நம்ம கடவுள்கிட்ட இருந்து வந்தோம், திரும்ப எங்கே போக போகிறோம்? இந்த வாழ்க்கை முடிச்சுட்டு கடவுள்கிட்ட போக போகிறோம். அப்போது இது வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி, கடவுள்கிட்ட இருந்து வந்து இப்படியே மறுபடியும் கடவுள்கிட்ட போக போகிறோம். ஓகே, சரி, உங்கள் அப்பா அம்மா யாரு சொல்கிறீங்களா? அப்பா அம்மா பேர் சொல்கிறீங்களா? ஆனால் உண்மையான அப்பா அம்மா யாரு? இப்போ இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா இருக்கிறாங்க. இப்போ அவங்க பேர் தானே சொல்கிறீங்க. ஆனால் இது இந்த சின்ன வாழ்க்கைக்கு மட்டும்தான். அப்போ நிஜமான அம்மா அப்பா, நம்ம ஆத்மாவுக்கு அம்மா அப்பா யாரு? கடவுள். இப்போ கடவுள் யாரு? கடவுளுடைய கேரக்டர் என்ன? அவருடைய குணம் என்ன? ரொம்ப நல்லவர்ப்பா அவரு. எவ்வளோ நல்லவர் தெரியுமா கடவுள். அதனால தானே நம்ம கோயிலை வச்சு கும்பிட்றோம், இல்லைன்னா கும்பிடுவோமா? சரி, அவர் ரொம்ப நல்லவர். எவ்வளோ நல்லவர் தெரியுமா அப்பா, என் அம்மா கடவுள். என் அப்பா அம்மாவா இருக்கிறது யாரு? கடவுள் நமக்கு. இப்போ எவ்வளோ நல்லவர் தெரியுமா கடவுள், ரொம்ப நல்லவர். அவர் தான் எங்கள் அம்மா அப்பா. வேற என்னெல்லாம் கேரக்டர் இருக்கு கடவுள்கிட்ட? ரொம்ப நல்லவர், தப்பு செய்ய மாட்டாரு. அவர் ஏதாவது தப்பு செய்வாரா? செய்ய மாட்டார் தானே, செய்ய மாட்டாரு. ரொம்ப தூயவர், ரொம்ப தூய்மையானவர், ரொம்ப அன்பானவர், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவர். நம்ம எதுக்கு அவரை கும்பிடுறோம்? அவர் நமக்கு நல்லது செய்வாருன்னு தானே கும்பிடுறோம். அப்போ நமக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடியவர். இப்போ இவ்வளோ நல்ல கேரக்டர் கடவுள்கிட்ட இருக்கா? இருக்குதானே. அப்ப அவருடைய குழந்தைங்க நம்மகிட்ட இருக்கா? அவருடைய கேரக்டர்லாம் நம்மகிட்ட இருக்கா? இருக்கா இல்லையா? யோசிங்க. அன்பா இருக்கிறோமா? எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிறோமா? கடவுளுக்கு பேதமே கிடையாது, எல்லார்ட்டையும் அன்பா இருப்பாரு, எல்லாருக்கும் நல்லது செய்வாரு.
யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார், தப்பு செய்யவே மாட்டாரு, ரொம்ப நல்லவர். அந்த கேரக்டர்லாம் நம்மக்கிட்ட இருக்கா? அவருடைய குழந்தைங்க தானே நம்ம. அப்ப அந்த கேரக்டர்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும் தானே. அப்ப எதுக்கு வந்திருக்கிறோம் இங்க? இந்த அவருடைய கேரக்டர்லாம் நம்ம கத்துக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், சரியா? அந்த நம்ம அன்பா இருக்கவும், மற்றவங்களுக்கு உதவி செய்யவும், மற்றவங்களுக்கு நல்லது செய்யவும், யாருக்கும் துன்பம் கொடுக்காத, கஷ்டம் கொடுக்காத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ வந்திருக்கிறோம். இப்போ நீங்கெல்லாம் ஸ்கூல் போறீங்களா? ஸ்கூல் போறீங்க தானே? ஸ்கூல் போறீங்க. வீட்லேயேவா உங்க அம்மா அப்பா இல்லை நீ ஸ்கூல்லாம் போகக்கூடாது, நீ வீட்லயே இரு அப்படின்னு யாருடைய அம்மா அப்பாவா சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. நீ ஸ்கூல் போனால் தானே கற்றுக்க முடியும் எல்லாமே. வீட்டில் இருந்தா நீ என்ன கற்றுக்குவ? ஸ்கூல் போ, அங்கே போய் கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்களா? அந்த மாதிரி நம்ம அம்மா அப்பாவாகிய இறைவன் போய் நீ போய் பூமியில் போய் பிறந்து அங்கே போய் கற்றுக்கிட்டு வா, நிறைய நல்ல விஷயங்களை என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வா, என்னை பற்றி கற்றுக்கிட்டு வா அப்படின்னு நம்ம இங்கே அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ இந்த பூமி என்ன நமக்கு ஸ்கூலு, இந்த வாழ்க்கை என்ன, நம்ம இங்கே பாடம் கற்றுக்கிட்டு இருக்கோம். புரியுதா? புரியுதா இல்லையா? நீங்கள் உங்கள் அம்மா அப்பா ஸ்கூல் அனுப்புகிற மாதிரி நம்ம கடவுள் நம்மளை இங்கே அனுப்பியிருக்கிறாரு, நம்ம ஆத்மாவை. நீ போய் கற்றுக்கிட்டு வா, நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு வா, என்ன மாதிரியே நீ ஆகணும், என்ன மாதிரியே நீ இருக்கணும், என்ன மாதிரியே நல்லது செய்யணும். இப்போ இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம். புரியுதா இல்லையா? அப்போ இதுக்காகத்தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம், இதெல்லாம் கற்றுக்கணும். இப்போ இதுதான் வாழ்க்கை, இந்த ஆத்மாவுடைய நோக்கம். இதை கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ இதெல்லாம் மற்றதெல்லாம் வேணும் தான். இங்கே நம்ம ஜாலியாக உறவுகளோடு இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கணும், பள்ளிக்கூடம் போகணும், எல்லாமே இங்கே உண்மைதான். ஆனால் உண்மையான நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே அன்பாக இருக்க வந்திருக்கிறோம், உதவி செய்ய வந்திருக்கிறோம், கருணையாக இருக்க வந்திருக்கிறோம், மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழ வந்திருக்கிறோம். அப்போ இந்த பேஸு இதுதான் உண்மை. அப்போ இந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை வாழலாம். இதை நோக்கமாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த வாழ்க்கையை வாழலாம். சரிங்களா? சரி, அடுத்த பதிவில் நான் இன்னும் வேற விஷயம் நம்ம டீப்பாக இதை பற்றி வேற பேசலாம். சரிங்களா?